சிவா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இந்திரா ராணி வீட்டில் வந்து பையன் காணுங்கிற மாதிரி நாடகம் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க நம்ம Ayali. ஏன்னா அந்த ஒரு நபரை வந்து கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்கிறதுக்காக சின்னதாக வந்து பொய் சொல்கிறாங்க. அந்த இடத்துல அதெல்லாம் பையெல்லாம் இங்கே தான் இருக்கும், இவ அப்படி பையில் என்ன வச்சுருப்பா, அதெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் வச்சுருக்க மாட்டான்னு சொல்லி Ayali நம்ம போகலாமா, சம்மந்தி வீட்டில் என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்க இங்கே வந்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சுபாவையும் அந்த இடத்துல அயலியும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. ஜமுனாவும் செல்லம்மாவும் சாரி அவ ஏதோ தெரியாமல் சொல்லியிருப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னொன்னே என்னது உங்கள் சித்தி வந்துட்டாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோடனே வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல. எனக்கு செமையாக வந்து கோவம் வந்துக்கிட்டே இருக்குது, இவ பண்ணுற செயலெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து கத்துறாங்க ஜமுனா. ஏன் என்ன ஆச்சு, திருப்பி எப்போ பார்த்தாலும் இவ மேலே வந்து பழி போடுறதே நீ வேலையாக வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு நம்ம பத்மா பாட்டி வந்து சொன்னோன்னே, ஆமாம் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு சாதகமாக வந்து பேசுங்க, இந்திரா ராணி வீட்டில் இவ என்ன தெரியுமா பண்ணா பையன் காணுங்கிற மாதிரி சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படி இருந்தாலும் நிப்பாட்ட முடியுமான்னு நினச்சிருப்பா. உடனே இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க அவங்க தங்கச்சி ரித்திகாவும் இதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம்மா இருக்கும் இருக்கும், இல்லை சித்தி உண்மையிலேயே அப்படி தான் நடந்துச்சு. உடனே ரித்திகாவோட தங்கச்சி இருக்காங்களே அவங்க வந்து பேசுகிறாங்க, அக்கா உண்மையிலேயே சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்துச்சுன்னா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது. ஏன்னா சிவாவும் அக்காவும் பைக்கில் போகும்போது நான் பார்த்தேன், அவங்க பையன் எங்கே வச்சாங்க தெரியுமா, சிவாவோட வண்டியில் தான் வச்சாங்க. இவ்வளோ நேரம் பையன் வந்து வச்சிட்டு இருந்தப்ப காணாமல் போச்சு காணாமல் போச்சுன்னு அக்கா சொல்கிறாங்க. வண்டியில் இருந்த பையன் யார் கவனித்து எடுத்திருப்பாங்க, அதுவும் ஓடுற வண்டியிலேருந்து. இதெல்லாம் நடக்கிற காரியம் மாதிரியே தெரிலங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் இல்லை இவ புட்டையெல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு செல்லம்மாவும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம் இன்னைக்கு இவ யார் என்ன ஏதுன்னு தெரியும், அதே மாதிரி இவ பையில் என்ன வச்சுருக்காங்கிற விஷயத்தையும் வந்து நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்களே, உங்களுக்கே வந்து சர்ப்ரைஸாக இருக்க போகுதுன்னு செல்லம்மா வேக வேகமாக வராங்க. அப்பன்னு பார்த்து ஜன்னல் வழியாக அயலி வீட்டில் என்னடா இவ்வளோ சத்தம் போடுறாங்கன்னு சிவா வந்து ஆரம்பத்துலேருந்து கேட்டு அவங்க திட்டத்தெல்லாம் முறியடிக்கணும்னு சொல்லிட்டு கரெக்டாக பையில் தான் இவங்க வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. உடனே வேக வேகமாக வந்து அவங்க வரத்துக்குள்ளே சிவா அந்த பையிலேருந்து எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. வண்டியிலேருந்து எடுத்துகிட்டு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவர் மாட்டுக்கும் சட்டு சட்டுன்னு வந்து ஓடிட்டாப்புல. வண்டி வந்து நிற்கிது, இப்போ தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு செல்லம்மாவும் ஜமுனாவும் போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா தேடு தேடுன்னு தேடுறாங்க. என்ன ஆச்சு, இருந்துச்சா ரித்திகா என்னமோ தேடிக்கிட்டே இருக்க, அதில் என்ன ஐம்பது வகையான ஜிப்பாக இருக்குது, ஒன்று ரெண்டு தானே, பார்த்தா தெரியாதா, பார்த்தாலே எம்டியாக இருக்குன்னு தெரியுது, அங்கே என்ன தேடிக்கிட்டு இருக்க, வெளியில் வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பையெல்லாம் வந்து மூடி வச்சுட்டு வந்துடுறாங்க.
உள்ளே எதுவும் இல்லை, அதானே பார்த்தேன். அவள் தான் சொல்கிறாள்ல, நம்ம Ayali இன்னைக்கு தான் பொய் சொல்லியிருக்கா. பொய் சொல்கிறவங்க உண்மைன்னு பேசுகிறாங்க, உண்மையாக உழைக்கிறவங்க இந்த வீட்டில் மதிப்பு மரியாதையே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம அயலிக்கலாம் போதுமா ஜமுனா அப்படின்னு சொன்னோன்னே உண்மையிலே பை காணாமல் தான் போயிருக்கும் போல இருக்குன்னு ஜமுனா ஓரளவு மனசில் வந்து யூகிக்க ஆரம்பிச்சிடுறாங்க Ayali சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு. ஆனால் செல்லம்மா வந்து சந்தேகப்படுறாங்க, நிச்சயம் இந்த இடத்துல வேற ஒரு விஷயந்தான் நடந்திருக்கு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத சிவா வந்து கேட்டிருப்பாப்புல. சிவா வந்து அவங்க ரூமில் தான் இந்த பையன் வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நம்ம பேசினதெல்லாம் கேட்ட உடனே வேக வேகமாக இங்கே வந்து அந்த பையன் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. இது என்னால் யூகிக்க முடியுது. கண்டிப்பாக என்னால் இதை நூறு சதவீதம் வந்து சொல்ல முடியும்னு சொன்னோன்னே ஜமுனா வந்து என்ன சொல்கிறதுனே தெரியாமல் நிற்கிறாங்க. ரித்திகா போய் சிவா ரூமில் போய் பாருங்கள், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா விஷயமும் வெளியில் வந்து கொண்டு வந்துடலாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி அங்கேயும் போய் தேடி பார்த்துட்டா போகுது அப்படின்னு சொல்லிட்டு போகலான்ட்டு இருக்கிறப்ப நில்றி ஆவுன்னா இங்கே தேடி பார்க்கலாம் அங்கே தேடி பார்க்கலான்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையான்னு சொல்லி பத்மா பாட்டி வந்து கேட்டுட்ருக்காங்க. இதெல்லாம் நியாயமாக? சிவா தம்பி இங்கே எங்கே இருக்கார்? நம்ம பேசுனதெல்லாம் வந்து கேட்டுட்டாருன்னு வச்சுக்கயேன், அவர் இங்கே தான் வெளியில் வந்து நின்றுருக்கணும். அப்படி வெளியில் எங்கேயுமே நிற்காதப்ப இங்கே எப்படி அவர் வந்து வந்து எடுத்திருப்பார்? இதெல்லாம் நியாயமே இல்லை. பழி சொல்லலாம், ஒருத்தரை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னா ஏதாவது சொல்லலாம். ஆனால் ஜெம்னாவே இந்த விஷயத்தில் அமைதியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்களாம் என்னத்துக்குடி இப்படியெல்லாம் வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, அமைதியாக அவங்க வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நமக்கு தேவையில்லாத வேலையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோமோன்னு சொல்லி. செல்லம்மா விடு, உண்மையிலேயே வந்து Ayali சொல்கிறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும். ரித்திகா இந்த விஷயத்தை பெருசாக்க வேணாம், வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே எப்படி மழை பெஞ்ச மாதிரி உங்கள் அம்மாவே Ayali சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்க மாட்டா, அவளையே யோசிக்க வச்சிருக்கு நீங்கள் செய்கிற இவ்வளோ பெரிய செயல்லாம். தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. செல்லம்மா நீ ஒன்றையும் குழப்பறது இல்லாமல் இப்படியே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனோன்னே நல்ல வேலை அவர் வந்து காப்பாற்றிட்டார், இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. சிவா இருக்காங்களே அவங்க பக்கம் வந்து மாடியில் நின்று இதெல்லாம் பார்க்குறாங்க. நல்ல வேளை நம்ம மாடிக்கு வேக வேகமாக எடுத்துகிட்டு வந்துட்டோம், இல்லாட்டி பாவம் Ayali அந்த குடும்பத்தையும் சமாளிக்க வேண்டியது இருக்குது, ஒரு பக்கம் வெளியில் வந்தால் எல்லா பிரச்சனையும் வந்து சந்திக்க வேண்டியது இருக்குது, ரொம்பவே வந்து கஷ்டப்படுறா. இதுவே அவன் என்ன கல்யாணம் பண்ணியிருந்தானா எதுவுமே வந்து எல்லாமே நல்லதுக்காகவே நடக்குங்கிற மாதிரி சிவா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. Ayali நான் உனக்காக நிற்பேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக வந்து இருக்கலான்னு சிவா வந்து யோசிக்கிறாங்க. ஜமுனா வந்து உண்மையிலேயே என்ன நடந்திருக்கும் ஒன்றும் புரியலையே, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் தான் Ayali வந்து யோசிக்கிறாளா, இல்லாட்டி யதார்த்தமாக அவங்க சொன்னதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொன்னோன்னே எதுக்கும் இந்திரா ராணிக்கிட்ட ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு இந்திரா ராணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உங்கள் வீட்டில் எதுவும் வித்தியாசமாக எதுவும் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் இது மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி இந்திரா ராணி கேட்கும்போது, இல்லைங்க எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இந்திரா ராணி வந்து எல்லா கேமரா வந்து செக் பண்ணுற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.